ஃபஸ்ட்டு தக்காளி இதெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து பத்தலை பார்த்தம்போது இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயை வச்சு சாப்பாட்டுக்கு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து 2 in 1. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நேற்று வந்து நான் வந்து மாங்காயில் ஒரு புலாவ் போட்டிருந்தேன். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது வீட்டில் சாப்பிடும்போது. நீங்களும் அதை வந்து பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பீர்க்கங்காய் வச்சு பண்ணலாம். ஒரு இந்த நெல்லிக்காய் எதுக்குன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு தயிர் பச்சடி பண்ண போகிறேன். நேற்று மாங்காய் புலாவுக்கு வந்து வெள்ளரிக்காயில் ஒரு பச்சடி செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த நெல்லிக்காய் வந்து பச்சடி செய்ய போகிறோம். சைட் டிஷ்ஷாக ஹெல்த்தியான பீர்க்கங்காய் ரொம்ப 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 நல்லது. பீர்க்கங்காவை தோல் நல்லா சீவிட்டு பாருங்கள், ஷார்ப்பாக இருக்கிறதெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது வந்து தேங்காய் பால் போட்டு பண்ண போகிறோம். இதுக்கு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயமும் நல்லா ஒரு பாருங்கள், ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணும்போது தான் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரை வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம சாம்பார் பொடி போட்டு தான் பண்ண போகிறோம். அதில் வந்து நிறைய காரம் இருக்குது எங்கள் வீட்டுது. அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னொரு கூட்டி குறைச்சி பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் விட்டு பண்ண போகிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போது பாருங்கள், நான் வந்து நம்மளுடைய வெள்ளன் விஷ் தேங்காய் எண்ணெய்லையும் பண்ணலாம், கடல எண்ணெய்லையும் பண்ணலாம், நல்ல எண்ணெய்லையும் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் எது உங்களுக்கு எண்ணெய் அவைலபிளாக இருக்கோ அதில் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணுறேன். ரொம்ப அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்ன்ட்டு தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் இந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்தாச்சு. இது வந்து முழுசு முழுசாக தான் போடணும் இந்த சின்ன வெங்காயம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். இது வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இது சீரகம் இதில் போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டே கூட போடலாம். நான் வந்து எப்படியும் வெங்காயம் வதங்கிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும், அதனால் இப்போ போட்டிருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப சேர்த்தாச்சு.
பீர்க்கங்காயில் இது வந்து சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பத்தவே பத்தாது எந்த அளவுக்கு பண்ணாலுமே. இப்போ வந்து இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இதில் தக்காளி சேர்த்த உடனேயே கொஞ்சம் வதங்கிறதுக்கு வேணால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பாதி உப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சம் உப்பு மட்டும் இதில் சேர்த்துலாம் தக்காளி வதங்கிறதுக்காக. முழுசாக நல்லா வதங்கணுன்றது இல்லை, ஒரு பாதி வதங்கினோன்னா நம்ம வந்து பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல இதை சேர்த்துடலாம். ஏன்னா பீர்க்கங்காவும் நல்லா இந்த அதிகமாக தண்ணி சேர்க்காம எண்ணெயிலேயே வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கின உடனே ரெண்டும் சேர்ந்து இப்போ வந்து வேகட்டும். இப்போ நான் வந்து பீர்க்கங்காவை இதில் சேர்த்துட்றேன். பீர்க்கங்காவை நல்லா சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துடலாம். வதக்கி கொடுத்துட்டு இது வந்து இப்போது நான் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பீர்க்கங்காவும் தக்காளி எல்லாம் வேகட்டும். இப்போ நான் வந்து தட்டு போட்டு மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். இப்போ நல்லா வதங்கியாச்சு, பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிச்சு காய், அப்படியே நல்லா காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு போடுற தூளே போட்டுக்கலாம். எண்ணெயிலே நான் எதுவுமே தண்ணி சேர்க்கலை, எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு ரொம்ப காரம் ஆகிடும், போதும். இப்போ வந்து இதுக்கு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம இப்போ கொஞ்சமாக, ஏன்னா நம்ம குழம்பு மாதிரி பண்ண போகிறோம், லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா இப்போ கொஞ்சம் லைட்டாக இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இப்போ தண்ணி இந்த மிளகாய் இது போட்டிருக்கோம் இல்லைங்களா, காரம் காரப்பொடியெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் இது வந்து வதங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு அதுக்கு ஒரு சைட் பை சைடாக இந்த நெல்லிக்காவை வந்து ஒரு 5 நெல்லிக்காவை வந்து பாருங்கள் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறோம். துருவி வச்சுட்டு இதுக்கு வந்து கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் தாளிப்பு கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது வந்து குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு, கொதிக்கட்டும். அந்த நிமிஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை நம்ம செஞ்சிடலாம்.
கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம டெய்லியே தயிரோடு சேர்த்து ஏதான ஒரு இந்த மாதிரி ராய்த்தான்னு சொல்கிறது, இது வந்து நம்ம செய்யும்போது நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு தயிர் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா கடிஞ்சி வச்சுருக்கேன். இதை இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு கூட இதில் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் இது நல்லா கலக்கி விட்டுட்டா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதில் வந்து சேர்த்துடலாம். கண்டிப்பாக இது வந்து யாருக்குனாலும் பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி நெல்லிக்காயிலையும் வெள்ளரிக்காயிலையும் இதெல்லாம் சேர்த்து இதை செஞ்சு வச்சு இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஒரு குழம்பு அதுக்கெல்லாமும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இன்னொரு பொரியலும் சேர்த்துட்டு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2-3 காய்கறிகள் போகும்போது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம். நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நான் இதில் வந்து காரம் வந்து சும்மா ஒரு சின்ன பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம சைட் பை சைடாக இதை பார்க்கலாம். தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது தேங்காய் பாலை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அரை மூடி தேங்காவை தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ தேங்காய் பால் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கும் போது இது வந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்ம குழம்புக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். தேங்காய் பால் சேர்த்துட்டு இதுக்கு தேவையானக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு. சின்ன வெங்காயமும் சேர்த்து பீர்க்கங்காவும் சேர்த்து தக்காளி எல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பர் டெலிஷியஸாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணாக்க பீர்க்கங்காய் குழம்பு ரெடி, தேங்காய் பால் குழம்பு ரெடி. இது பீர்க்கங்காய் தேங்காய் பால் குழம்பு ரெடி. தேங்காய் பால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதெல்லாம் சேர்க்க முடியும் சேர்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கோல்டு காஃபுக்குமே தேங்காய் பால் நல்லது, வயிற்று புண்ணு ஆத்துறதுக்குமே தேங்காய் பால் நல்லது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப காஃப் இருந்ததுன்னா கூட தேங்காய் பாலை வந்து நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக காஃப் வந்து கண்ட்ரோல் ஆகிடுது. அதே மாதிரி வயிற்று புண்ணாக காஃப் இருமி இருமி வயிறெல்லாம் புண்ணாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இருமல் வந்து கண்ட்ரோலாக வந்த உடனே வயிற்று புண்ணையுமே நல்லா ஆற்றிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேங்காய் பாலை எதில் சேர்க்க முடியுமோ அதில் சேர்க்கலாம். பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போது இதுவும் நம்ம நெல்லிக்காய் ராய்த்தாவும் சேர்த்து இப்போ வந்து சாப்பிட போகிறோம். பாருங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு தக்காளி இதெல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து பத்தலை பார்த்தம்போது இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு இன்னும் ஒரு ஹெல்த்தியாக பண்ணணும்னா பெரிய நெல்லிக்காய் வச்சு தயிர் பச்சடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். சாதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு போட்டு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும் இது. ஏன்னா காய்கறிகளும் உடம்புக்கு நல்லா சேருது. அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.